வணக்கம். பெரும்பாலும் பல பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். என்னன்னா, காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படித்தா மனசில் நல்லா பதியும், நிறைய மார்க் எடுக்கலாம் அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம அறிவியல் ரீதியாக பார்க்கலாம். சர்க்கேடியன் ரிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேர்ம் இருக்கு. அதாவது நமக்கு எப்படி ஒரு சுவரில் ஒரு கிளாக் இருக்கோ நம்ம அதை பார்த்து நம்ம செயல்படுறோமோ, அதே மாதிரி நம்ம உடல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பாகவே ஒரு உயிரியல் கடிகாரம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். நம்ம எப்போ ஆக்டிவாக இருப்போம், எப்போ நம்ம சோர்ந்து போவோம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். சில பேர் காலையில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, சில பேர் நைட் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, சில பேர் ரெண்டுக்கும் இடைப்பட்ட டைம்ல ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா காக்னிட்டிவ் பீக். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் அந்த சர்க்கேடியன் ரிதம் படி உங்க உடல் எப்போ அதிகமாக பீக்காக இருக்கோ, அதாவது செயல்பாட்டில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கோ, அப்போ படிச்சா நல்ல மனசுல பதியும். அதுதான் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க குறைந்தது ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் கட்டாயம் தூங்கணும். ஸோ இந்த தூக்கம் நன்றாக இருந்தால் தான் இந்த சர்க்கேடியன் ரிதம் சரியாக செயல்படும். அந்த தூக்கம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம படிக்கிற விஷயங்கள் நிறைய மனசுல பதியும். சொல்லப்போனால் நம்ம எவ்வளவு படிச்சாலும் அந்த ஆழ்ந்த தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆழ்ந்த தூக்கம் தான் நம்ம படிச்ச விஷயத்தை மூளையில அதிகமாக பதிய வைக்கும். ஸோ தூக்கம் இல்லாமல் நீங்க ஒரு விஷயத்தை நீங்க படிக்கும்போது அதனால எந்தவித பலனும் இல்லை. இதுதான் உண்மை. ஸோ இந்த காக்னிட்டிவ் பீக் அப்படிங்கிறது சில பேருக்கு காலையில் ஆறு டு ஒன்பது இருக்கலாம், சில பேருக்கு ஈவினிங் ஆறு டு ஒன்பது இருக்கலாம். பட் உலகம் முழுக்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா காலையில் ஒன்பது டு பன்னெண்டு சராசரியாக எல்லாருக்கும் அந்த காக்னிட்டிவ் பீக்குங்கிற நம்ம செயல்பாட்டில் ஆக்டிவாக இருக்க டைம் வந்து ஒன்பது டு பன்னிரெண்டு அப்படிங்கிறாங்க காலையில். அதனால காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறதுனால எந்தவித மாறுபாடும் பெருசாக ஏற்பட போவதில்லை. என்ன அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப அமைதியாக இருக்கலாம், ஆனால் அதனால எந்தவித பெரிய மாறுபாடும் ஏற்பட போவதில்லை அப்படிங்கிறது தான் அறிவியல் சொல்லக்கூடிய உண்மை. ஸோ அதனால இனிமேல் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் நீங்கள் எப்போ ஆக்டிவாக இருக்கீங்க அந்த டைமை நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற முடியும்.